அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிந்திக்கக்கூடியவங்க. ஒரே விஷயத்தில் ரெண்டு பலனை பெற முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கக்கூடியவங்க. ஏன்னா இவங்களுடைய அந்த ராசி சிம்பலே பார்த்தீங்கன்னா இரட்டையர்கள். அதே மாதிரி தான் இவங்களுடைய கேரக்டரும் பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க சிந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப சிந்தித்து தான் செயல்படுவாங்க. ரொம்ப தோற்றம் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. தான் உழைச்சி முன்னுக்கு வரணும், தன்னுடைய அதாவது பரம்பரை சொத்தாக நிறைய பணம் காசு இருந்தால் கூட தன்னுடைய உழைப்பு மூலிமா முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ரொம்ப திறமைசாலிங்க, ரொம்ப புத்தி கூர்மையானவங்க, அமைதியான சுபாவம் கொண்டவங்களும் கூட. அதே மாதிரி கற்றுக்கொள்ளணுங்கிற ஒரு ஆர்வம் இவங்கக்கிட்ட எப்பவுமே இருக்கும். புதுசு புதுசாக ஏதாவது செய்யலாம், புதுசாக ஏதாவது சாதனை படைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்களுடைய பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். ரொம்ப கிண்டலாகவும் கேலியாகவும் நகைச்சுவையாகவும் பேசக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் வந்து மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த டிசம்பர் மாதம் 2024 உங்களுக்கு சாதகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராகு உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கிறார். குரு வந்து 12ஆம் வீட்டில் இருக்கிறார். சனி வந்து 9ஆம் வீட்டில் அதிபதியாக இருக்கிறார். கேது பகவான் வந்து 4ஆம் வீட்டில் இருக்கிறார். இது ரொம்பவும் சாதகமான மாற்றம் சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது கிரகங்கள். அதே மாதிரி உங்களுடைய உறவுகளுக்கும் உங்களுடைய ஆற்றலுக்கும் சொந்தக்காரர் செவ்வாய். அவர் 6ஆம் வீட்டில் அதிபதியாக இருக்கிறதுனால இந்த மாதம் அவரும் வக்கரக நிலையில் இருக்கிறதுனால இந்த டைமில் காரணம் இல்லாமல் ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் திடீர்னு வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. வெளியில் எங்கேயாவது போகும்போது வெளி உணவுகளை கொஞ்சம் சாப்பிட்றத தவிருங்க. அதே மாதிரி கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கோங்க. காரமான உணவுகளையோ அல்லது புளிப்பான உணவுகளையோ அதிகம் எடுத்துக்க வேண்டாம். அதே மாதிரி இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் உபாதையில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முதுகு வலி அல்லது கால் வலி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உறவுங்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. இந்த டைமு வீணாக ஏதாவது சின்ன சின்ன வார்த்தைகளை விட்டுருவீங்க. அதனால் கொஞ்சம் பதட்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைம் ரொம்ப பொறுமையாக இருப்பீங்க. திடீர்னு ஒரு சில வார்த்தைகளை பேசிடுவீங்க. அது மற்றவங்களுடைய மனதை ரொம்ப பாதிக்கும். அதனால் சின்ன சின்ன சிக்கலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இந்த டைமும் மற்றவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் இணக்கமாக பேசிடுங்க. யாரையுமே பக்கத்துக்கு வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. டிசம்பர் மாதத்தில் தொழில் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்குது. ஏன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா தொழில் தொடர்பான கிரகம் யார்? சனி. உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ அல்லது தொழிலை விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நிறைய நன்மைகளும் நிறைய லாபமும் இந்த வாரத்தில் கிடைக்கும். அதே மாதிரி இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். அதுவும் 5ஆம் வீட்டில் இருந்து 12வது வீட்டின் அதிபதியாக இருக்கிறதுனால டிசம்பர் 2, 2024 முதல் டிசம்பர் 28, 2024 வரை 8வது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். பின்னர் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 7 வரையிலும் இந்த சுக்கிரன் வந்து 9ஆம் வீட்டில் இருப்பார். இதன் மூலம் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி என்பதனால இந்த டைமும் அவர் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நிதி சம்பந்தமான பிரச்சனையில் சின்ன சின்ன தடைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் உங்களால் ஓரளவுக்கு சரி செய்ய முடியும். இந்த நேரத்தில் உறவுகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கவனமாக இருங்க. ஜனவரி 7, 2025 வரையில் இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் 9ஆம் வீட்டில் அமர்ந்து இருக்கும்போது நீங்கள் போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொள்வீங்க. அதெல்லாம் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். நிதி ஆதாயங்களும் ஓரளவுக்கு நல்ல லாபம் வர மாதிரி தான் இருக்கும். இந்த டிசம்பர் மாதம் ரொம்ப சாதகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. சின்ன சின்ன தடைகள் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சாதகமான பலன் இருக்கும். அது உறவுகளாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு தான் நீங்கள் சரி செஞ்சு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி தான் அதை சரி பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு வீணாக ஏதாவது ஒரு பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. 4ஆம் வீட்டில் வந்து கேது பகவான் இருக்கிறார். அதனால் கொஞ்சம் இன்பம் குறைந்த மாதிரி உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அமையும். உறவுக்கிட்ட உங்களுடைய வாழ்க்கை துணை கூட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த டைமு மனம் விட்டு பேசுங்க. கவனமாக பேசுகிறதோட மனம் விட்டு பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தினமுமே உங்களுடைய வீட்டில் வீட்டு பூஜை அறையில் விஷ்ணு பகவானை நமஸ்காரம் செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி பக்கத்தில் ஏதாவது விஷ்ணு ஆலயம் இருந்தது அப்படின்னா அங்கே போய் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு விஷ்ணு பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா விஷ்ணு பகவானே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி பதிவிடும்போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. முன்பதிவு செய்யறதுக்கு முன்னாடி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களையும் அவர்கிட்ட சொல்லி முன்பதிவு செஞ்சுக்கோங்க. நிச்சயமாக வருகின்ற நாட்கள் சிறப்பாக அமையறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத அவர் மறக்காமல் சொல்வார். இந்த மிதுன ராசியில் மிருகசீரிஷம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகிற நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, உங்களுடைய பெற்றோர்கள் மூலிமா ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. அதேமாதிரி குடும்ப வாழ்க்கையும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக அமையப்போகுது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பேர் இல்லாத இருந்திருப்பீங்க. இந்த வருகின்ற நாட்களில் உங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை செல்வம் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா எங்கேயாவது உல்லாச பயணமாக வெளியில் செல்வீங்க, அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழிலில் இதுநாள் வரைக்கும் முன்னேற்றமே இல்லாமல் ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய பேச்சாற்றல் சிறப்பாக இருக்குது. ரொம்ப சுறுசுறுப்பாகவும் நீங்கள் செயல்பட போகிறீங்க. இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாக தான் அமைந்திருக்கு. அதே மாதிரி அரசாங்கம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களால நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. ஒரு சில உறவுகள்லாம் பிரிந்து இருந்திருக்கும். அந்த உறவுகள் கூட இந்த டைமு ஒன்று சேர்வதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் அமைந்திருக்கு. வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப செய்தியை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நிறைய நன்மைகள் இந்த மாதத்தில் இருக்கும். தெய்வ சிந்தனை அதிகமாக இருக்குது. மனதுலேயும் ஒரு விதமான அமைதி இருக்கும். உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசி இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய கௌரவத்தை உயர்த்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பல வெற்றியை நீங்கள் இந்த மாதத்தில் பார்க்க போகிறீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதனால் மற்றவங்க மத்தியில் பார்த்திங்கன்னா உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. தீயவர்கள் தொடர்பால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த தீயவர்கள் தொடர்பால் இந்த டைம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய கெட்ட சவகாசத்தை உணர்ந்து நீங்கள் செயல்படுவீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக உங்களுக்கு அமையும். புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. இந்த தருணத்தில் நீங்கள் ஏதாவது போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொண்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றியை எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத தனவரது தாராளமாக கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் ரொம்ப ஒரு மதிப்பு உங்களுக்கு கிடைக்கும். இதுனா வரைக்கும் ஒரு மதிப்பில்லாமல் ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இனி வருகின்ற நாட்கள்ல இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பும் கௌரவமும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த மிதுன ராசியில் புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அமையும். அதே மாதிரி நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையிலையுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தொழிலெலாம் புதிய யுக்தியை பயன்படுத்துவீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். இந்த டைமு உங்களுடைய கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அப்படி கோபம் வந்துருச்சு அப்படின்னா உங்களால் கரெக்டான முடிவு எடுக்க முடியாது. சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இந்த மாதிரி தொடர்ந்து பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும், உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.